M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சமீபத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பாபர் மசூதி இடிச்ச இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுல திமுகவுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுனால இந்தியா கூட்டணியில எதுவும் சலசலப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே இது மாதிரி ஒரு பேச்சுனாலதான் சில சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்தியா கூட்டணியில இன்னும் ஒற்றுமை ஏற்பட்டிருக்கான்னு எனக்கு சந்தேகம் தான். இப்போ மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, நீங்க ராமரை வந்து போற்றி பாராட்டுறீங்க, சீதையை ஏன் நீங்க வந்து போற்றி பாராட்டலன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கல்கத்தால, அதாவது பிராண பிரதிஷ்டை நடக்கிற அதே நாள் மம்தா பானர்ஜி கல்கத்தா காளி கோவிலை நோக்கி ஒரு ஊர்வலம் போறாங்க. போற வழியிலேயே வந்து பல கோயில்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு சீதையை பத்தி நீங்க ஏன் ஒண்ணுமே சொல்லல அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அதே நேரத்துல சசி தரூர் என்ன பண்றாரு, அவர் வந்து இந்த ராமர் திறந் திறக்கப்பட்ட பாலராமர் சிலையோட படத்தை தன்னோட ப சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டு, ராமர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவர் தான், நாங்களும் வந்து கோயிலுக்கு போவோம், ராமரை வந்து நாங்க வந்து பிஜேபிக்கு மட்டும் தத்து கொடுக்கல, அவர் எல்லோருக்கும் பொதுவானவர், காங்கிரஸ் கட்சிக்கும் பொதுவானவர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிவு போடுறாங்க. அப்போ வந்து இதுல வந்து குழப்பங்கள் இருக்கு. அசாம்ல வந்து அந்த ஒரு மந்திரி வந்து அவரு மன்னிக்கவும் அருணாச்சல பிரதேச மந்திரி நினைக்கிறேன், அவரு நேரா நாங்க போக போறோம்னு சொல்லிட்டாரு. காங்கிரஸ் கட்சி அபிஷியலா போகல, ஆனா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பலரும் போறாங்க. இதுல அடிப்படை சிக்கல் என்ன இருக்குன்னா, வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்குமான சிக்கல் தான். இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுல ராமருங்கிற பேரு எல்லா இடத்துலயும் இருக்கும், ரொம்ப காமன் நேம். எம்ஜிஆர் பேரே ராமச்சந்திரன் தானேங்க. ராம பெரியார் பேர் என்ன? ராமசாமி நாயக்கர் தானே. இப்ப ராமருங்கிற பேரு வந்து எவ்வளவு இயல்பான ஒரு பேரு இங்க தமிழ்நாட்டுல. அப்போ ராமர் மேல பக்தியோ இல்ல ராமரை பற்றிய வந்து உணர்வுகளோ இங்க இல்லாமலாம் இல்லை. ஆனா நம்ம வந்து இந்த மதத்தையும் அரசியலையும் ஒன்னா சேர்க்கறது இல்லை. நம்மன்னு இல்லை, இந்திய மலைக்கு பின்புறம் இருக்கிற ஆந்திராவோ தெலுங்கானாவோ மதத்தையும் அரசியலையும் கலப்பதே இல்லை. போன தேர்தலில் கூட தெலுங்கானா பிரச்சாரத்துக்கு போயிருந்த பிரதமர் மோடி அவர்கள் திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி நெற்றியில திருமணிட்டு ஒரு பெரிய படம், வைஷ்ணவ சின்னங்களுக்கு முன்னாடி படமெல்லாம் எடுத்து அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டு தான் பிரச்சாரத்துக்கு போனாரு. ஆனாலும் அங்க காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சது. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அடிப்படையில் நமக்கும் அவங்களுக்குமான வேறுபாடு. வட இந்தியால அவங்க வணங்கும் போதே ஹே ராம் இல்லைன்னா ராம் ராம் ஜெய் ராம் இப்படின்னு சொல்லி வணங்குறாங்க. அப்போ அந்த ராம பக்தி அங்க ஓட்டு கேட்சிங்கான ஒரு விஷயமாக மாறுகிற வாய்ப்பு வருது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனேயே தமிழ்நாட்டுல ரெண்டு பத்திரிக்கை வந்து அதை கண்டித்து எழுதுது. ரெண்டு பத்திரிக்கையுமே வலதுசாரி பத்திரிக்கை. ஒண்ணு தினமணி, இன்னொன்னு துக்ளக். ரெண்டு பத்திரிகையுமே ஆமா, ராமர் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட கையோடையே இவங்க வந்து மிக கடுமையாக கண்டித்து துக்ளக் பத்திரிகை அட்டப்படத்தையே கருப்பா போட்டு கருப்பா போட்டு இந்த நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள களங்கத்தை வந்து இந்த அட்டைப்படம் பிரதிபலிக்கிறதுன்னு தோ எழுதுறாரு. எழுதிட்டு இது மிகப்பெரிய தவறு, இப்படி மசூதி இடிக்கப்பட்டிருக்கவே கூடாது, இந்த இடித்ததுக்கு காரணம் வந்து விஜய் விஸ்வ இந்து பரிஷத்து. விஸ்வ இந்து பரிஷத்தை பாரதிய ஜனதா வந்து கண்டிச்சு வைக்கலன்னா நாளைக்கு பாரதிய ஜனதாவை மக்கள் நிராகரிப்பார்கள். இந்த அளவுக்கு மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி துக்ளக்ல ஷோ எழுதுறாரு. அதே மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி முதல் பக்க தலையங்கம் வந்து தினமணி போடுது. ரெண்டுமே வலதுசாரி பத்திரிகை. இதுதான் வந்து அந்த தொண்ணூத்தி ரெண்டு காலகட்ட உணர்வு. தொண்ணூத்தி ரெண்டு காலகட்ட உணர்வுல பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கு பிறகு ராமர் கோயில், ராமர் கோயில் கட்டியே தீர்வோங்கிற முழக்கம் எல்லாம் தாண்டியுமே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அத்வானி அவர்களால் வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி ஒன்பது யூபிஏ ஒன் கவர்மெண்டோட முடிவு, அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் முடிஞ்சு போச்சு. ஒரு ஆன்டி இன்குமென்சி இருந்துச்சு மன்மோகன் சிங் முதல் முறையாக பிரதமர் ஆகும் போது. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அத்வானி அவர்கள் ராமஜென்ம பூமி போராட்டத்தின் கதாநாயகன், பிரதமர் வேட்பாளர். அவர் ஏன் வெற்றி பெற முடியவில்லை? ஏன்னா வட இந்தியாவிலுமே நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து ராமரும் ஓட்டும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்காங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. என்ன காரணம்னா, இருக்கலாம், ராமர் மேல பக்தி நம்ம விட அதிகமா இருக்கலாம், ராம பக்தி இருக்கலாம், ராம் ராம்னு சொல்லலாம், எல்லாமே சரிதான். ஆனாலும் அதை வந்து அவங்க அரசியலுக்கு நேரடியா பிஜேபி ஓட்டா கன்வெர்ட் ஆகுதாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். அடிப்படையில பிஜேபிக்கு இது வரைக்குமே அதிகபட்ச ஓட்டு முப்பத்தெட்டு சதவீதம் தான் கிடைக்குது. முப்பத்தெட்டு சதவீதம்னா அப்போ மிச்சம் இருக்கிற இந்து ஓட்டெல்லாம் என்ன ஆச்சுங்கிற கேள்வி வருது. இப்ப இந்த பிராண பிரதிஷ்டை நடக்க போகுது. இந்த பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல இடைத்தேர்தல் நடக்குது. இடைத்தேர்தல்ல பிஜேபி தோத்து போகுது. அதுவும் ஒரு அதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி தான் அவங்க ஜெயிச்சு, போன மாசம் தான் ஜெயிச்சு அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இருநூறு தொகுதி, ஒரு தொகுதி விடுபட்ட தொகுதி, விடுபட்ட தொகுதி இடைத்தேர்தலில் வந்து பிஜேபி தோத்து போகுது. எப்படி தோற்குது? பிஜேபிக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் தோற்றுவிடும். அப்ப இந்தியா கூட்டணி, நீங்க கேட்கிற உதயநிதியோட இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இதனால இந்தியா கூட்டணியில பிளவு ஏற்பட்டு பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அந்த ஒரு வேட்பாளரை நிறுத்துகிற முயற்சி பாழ்படுமாங்கிறதா இந்த கேள்வி. ஆனால் ஏற்கனவே சில மாநிலங்கள்ல அது பாசிபிள் இல்லை. உதாரணமாக கேரளா, அது பாசிபிள் இல்லை. அப்போ கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒண்ணு ஒண்ணு எதிர்த்து தான் போட்டியிடும். மேற்கு வங்கத்திலையும் பாசிபிளாங்கிறதுல எனக்கெல்லாம் சந்தேகம் இருக்கு. மம்தா பானர்ஜி பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்தேகம் இருக்கு. ஆனா பீகார், உத்தரப்பிரதேசம்லாம் அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகளை எல்லாம் மறந்த மாதிரி தான் தெரியுது. பீகார்ல வந்து ராகுல் காந்தியோட நடைபயணத்துல வந்து நிதிஷ் கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அந்த காங்கிரஸ் கட்சிக்கே ஒரு ஏதோ பத்து சீட்டு ஆஃபர் தராங்க, கொஞ்சம் கம்மியா கொடுக்கலாம் இல்ல கூடுதலா கொடுக்கலாம், ஏதோ ஒரு வழியில வகையில ஒரு வேட்பாளர் தான் நிறுத்தப்படுவார். போட்டி வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் பிஜேபிக்கு அட்வான்டேஜ், ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் பிஜேபிக்கு டிஸ்அட்வான்டேஜ். இந்த பாயிண்ட்டுக்குள்ளதான் இது இருக்கு. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அடுத்த கட்ட திராவிட இயக்க தலைவரா முன்னிலைப்படுத்தப்படுகிறார்.
இப்ப அடுத்த கட்ட திராவிட இயக்க தலைவர்னு வரும்போது சில கொள்கை சமரசங்கள் பண்ணா அந்த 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 இது அந்த பொசிஷன் அவருக்கு வந்து அடிபடும். எனவே அவர் வந்து அவரோட சனாதன எதிர்ப்பு, ராம கோவிலை மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டியதில் எதிர்ப்பு, இந்த கொள்கைகளை கைவிட தயாராக இல்லை. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கோயிலை இடிச்சிட்டு தான் மசூதி கட்டப்பட்டது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா அது அகழ்வாராய்ச்சியில புருவான விஷயம். ரெண்டாயிரத்தி பத்து ஹைகோர்ட்டு தீர்ப்பு தான் இதுல அடிப்படை. ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மோடி ஆட்சி. அதுக்கு முந்தைய யூபிஏ டூ ஆட்சியிலேயே ஹைகோர்ட் தீர்ப்பு வந்துருச்சு, அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு வந்துருச்சு. ஹைகோர்ட் தீர்ப்புக்கு முன்னாடி ஆர்கியாலஜிக்கல் சர்வே, அதுல வந்து ஒரு இந்து கோயில் இருந்ததுக்கான தடயங்கள் இருக்குன்னு சொல்லி இந்து கோயில் தூண்கள் எல்லா படங்களுமே வெளியில வந்துருச்சு. அப்போ ஒரு கோயில் இருந்த இடத்த அழிச்சிட்டு மசூதி கட்டப்பட்டது, இதுதான் வரலாறு. இது வந்து ப்ரூவ் ஆயிருச்சு. ஆனா ஹைகோர்ட் அதை ஏத்துக்குது. ஏத்துக்கிட்டு ராம் என்கிற அந்த குழந்தை ராமர் ஒரு ஜூரிஸ்டிக் பர்சன், குழந்தை ராமர் பெயரால வழக்கு தொடர முடியும். அதாவது ஒரு எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு ஒரு பேபி ராம்ங்கிற பேர்ல எப்படி வழக்கு தொடர, அதுல வந்து ஜூரிஸ்டிக் பர்சன் தான் குழந்தை ராமர், பாலராமர், பெர்பெச்சுவல் மைனர், எப்போதுமே ஒரு குழந்தையா தான் இருக்கிறாரு. அதனால அந்த குழந்தை தன்னோட நிலத்துக்கான சிவில் உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு வழக்கு தொடர உரிமை இருக்கிறது. என்ன காரணம்னா அகழ்வாராய்ச்சியில வந்து அங்க ஒரு இந்து கோயில் இருந்ததுக்கான தடயம் இருக்கு. இந்த ஹைகோர்ட் தீர்ப்பு தான் இதுல பேசிஸ்ங்க. அதுக்கு பிறகுதான் சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து நில பிரிவினை குறித்த ஒரு முடிவு எடுக்குது. முன்னதாக தொண்ணூத்தி மூணுலயே வந்து நிலத்தை வந்து நரசிம்மராவ் அரசு கையகப்படுத்தி விட்டது. பாபர் மசூதி இருந்த நிலத்தை, அதை சுற்றி இருக்கிற ஒரு அறுபது ஏக்கர் எல்லாத்தையுமே மத்திய அரசு கையகப்படுத்தி விட்டது. ஆக நிலம் வந்து மத்திய அரசின் கையில் தான் தொண்ணூத்தி மூணுல இருந்தே இருக்குது. ஸோ இவ்வளவு டெவலப்மெண்ட் வந்து இருக்கிற ஒரு விஷயம். அப்போ உதயநிதி வந்து பேக் ட்ராக் அடிச்சு அவர் திராவிட இயக்க கொள்கைக்கு முரணா பேசினார்னா அவரு இப்ப அடைந்திருக்கிற அந்த உயரத்தை மீண்டும் இழந்து
சார், இப்போ ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு காலையிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு சர்ச்சையை கிளப்புனாங்க. திமுக அரசு இந்த எல்இடி ஸ்கிரீன்லாம் அகற்றுறாங்க, திமுக அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் நான் மாம்பலத்துல ஒரு கோயிலுக்கு போனேன், அங்க அர்ச்சகர் கண்ணுல வந்து இனம் புரியாத ஒரு பயம் இருந்ததாக சொல்றாரு. அந்த அர்ச்சகர் அப்படிலாம் இல்ல அப்படின்னு போட்டு உடைக்கிறாரு. திரும்ப திரும்ப இவங்க வந்து திமுக அரசையும் திமுக கூட்டணியையும் வந்து இந்து மக்களுக்கு எதிரான ஒரு கூட்டணியா முன்வைக்கிறாங்க. அது மக்களிடையே செல்லுபடி ஆகுமா சார்?
செல்லுபடி ஆகாது என்பதுதாங்க என் கருத்து. சிம்பிள் ரீசன் சொல்றேனே, எங்க கல்லூரி காலகட்டம் ராமர் படம் அவமதிக்கப்பட்டதுதான் சர்ச்சை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒண்ணு காலகட்டம். சேலத்துல ஒரு ஊர்வலம், தீகா ஊர்வலம், அதுல ராமர் படம் அவமதிக்கப்பட்டது. அது மூட நம்பிக்கை எதிர்ப்பு ஊர்வலம், ராமர் படம் அவமதிக்கப்பட்டது, பெரிய சர்ச்சை. இதே துக்ளக் பத்திரிகை வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. துக்ளக் பத்திரிகையை பறிமுதல் செய்து எங்களோட காலேஜ் டேஸ்ல பழைய காங்கிரஸும் ராஜாஜியும் கூட்டு, அதாவது காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸும் ராஜாஜியும் கூட்டு, திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டு. சோ இது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி ஒரு தேர்தல் சர்ச்சையாகவும் மாறி திமுக அரசுக்கு பெரிய எதிர்ப்பான உணர்வு இருக்கு. கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் காமராஜர் மீண்டும் முதல்வராகிறார், இப்படியே வந்து எழுத ஆரம்பிச்சாங்க.
தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே உயர் அதிகாரிகள் கூட போய் காமராஜர் போய் பார்த்துட்டாங்க, அவர் தான் முதல்வர் ஆவார்னு சொல்லி. ஆனாலும் திமுக நூத்தி எண்பத்தி நாலு இடத்துல வென்றது. சேலத்திலேயே வந்து ரெண்டு ராமர் ஜெயிச்சாங்க. ஒரு ராமர் வந்து ராஜாராம், அவர் பிறகு சபாநாயகராகவும் அமைச்சராகவும் இருந்தார், கா ராஜாராம், அவர் சேலத்துக்காரர் தான். இன்னொரு ஒரு பேர் ஜானகிராம். அதை ரொம்ப நாள் திமுக மேடையில பேசுவாங்க, ராமர் வந்து ஓட்டு வாங்கி தந்துருவாருன்னு இவங்க நம்புனாங்க, ஆனா அந்த ராமர் எங்களுக்கு தான் ஓட்டு வாங்கி தந்தாரு, அதே சேலத்துல இருந்து ரெண்டு ராமர் ஜெயிச்சு வந்தாருன்னு ரொம்ப நாளைக்கு பேசுவாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டுல வந்து இந்த விஷயம் எப்போதுமே எடுபட்டதே கிடையாது. ஆனாலும் அந்த முயற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி ஏழு இதே திமுக இளைஞரணி முதல் மாநாடு திருநெல்வேலியில நடக்கு. அப்பமும் வந்து பிஜேபி எதிர்ப்பு தான். பிஜேபி எதிர்ப்பு நாற்பதுக்கு நாற்பது. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து வந்து யூபிஏ ஒன் கவர்மெண்ட்ல திமுக பங்கு வகிக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் வந்து நாற்பதுக்கு நாற்பது கிடைச்சதானா கிடைக்கல. என்ன காரணம் அப்படின்னா, மூணாவது அணி வருது. மூணாவது அணி ஓட்டை பிரிக்குது, அது விஜயகாந்த். பத்து பர்சன்ட் ஓட்டை அவர் பிரிக்கும் போது எல்லா கணக்கும் தாறுமாறா போயிருது. இந்த தொகுதியில இவ்வளவு ஓட்டு கிடைக்கணும்னு ஓட்டு வங்கி கணக்கு ஒண்ணு வச்சிருப்போம், அது மாறிடுது. அப்போ பவர்ஃபுல்லான ஒரு மூணாவது அணி வந்து ஓட்டை பிரிக்கும் போது ரிசல்ட் எப்படி வேணாலும் மாறும். ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் ஒரு மூணாவது அணி பிஜேபி அணி அது பிரிச்சுது. கடைசியில எல்லா சீட்டும் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி, ஆட்சிக்கு எதிரான உணர்வெல்லாம் இருந்துச்சு. பதினாலுல தான் தேர்தல் வருது. அப்ப நாற்பதுக்கு நாற்பது, கிட்டத்தட்ட நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க கூடாது இல்லையா ஒரு ஆளுங்கட்சி, ஆனா ஜெயிச்சது. இப்படி இந்த மூணாவது அணி வரும்போது சில கணக்குகள் வந்து ரொம்ப தாறுமாறா மாறிடும் தான் என்னோட பார்வை, என்னோட அனுபவமும் அதுதான். அப்போ இப்ப என்ன ஆகும், ராமர் பேரை சொல்லி மட்டும் தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு வாங்க முடியுமா? வாங்க முடியவே முடியாது. அது உறுதியா எப்பவுமே நம்ம சொல்லிடலாம். சரி, வட இந்தியால வட இந்தியாவுல குறிப்பிட்ட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இங்கேயுமே வந்து பல இடைத்தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு எதிராக இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல போன வருஷம் நடந்த இடைத்தேர்தல கூட யோகியெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாரு, ஆனா அவருக்கு எதிராக தான் முடிஞ்சது. இத்தனைக்கும் யோகியோட தாத்தா திக்விஜய்நாத் தான் முதல் முதல்ல ராமர் கோயில் பிரச்சனையவே கையில எடுத்தவர். திக்விஜய்நாத் வந்து அந்த கோரக்பூர் மடத்துல பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர். பின்னாடி வந்து கோரக்பூர் மடாதிபதியானவர் இன்றைய உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத். அவர் வந்து திக்விஜய்நாத் ஒரு கூட்டத்துல பேசும்போது மகாத்மா காந்தியை சுட்டு கொல்ல வேண்டும்னு பேசிட்டாரு. அது நடந்த மூணாவது நாள் மகாத்மா காந்தி கோட்சேவால சுடப்பட்டார். அந்த கொலை வழக்குல அவரையும் சேர்த்துட்டாங்க. ஆனா கோர்ட் விடுதலை பண்ணிருச்சு. விடுதலை பண்ணிட்டு வெளியில வந்த உடனே அவர் கையில் எடுத்த பிரச்சனை, முதல் பிரச்சனை வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவோங்கிறது தான். இதான் இந்த சுதந்திர இந்தியால பிரச்சனை இப்படிதான் ஆரம்பிச்சது. ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து பிரச்சனை இருந்தாலும் சுதந்திர இந்தியால இது அரசியல் பிரச்சனையா மாறியது இப்படிதான். அதுக்கு பிறகு அறுபத்தி ஏழுல வந்து இதே திக்விஜய்நாத் வந்து எம்பியாவும் ஜெயிக்கிறார். ஆனால் ராமர் கோயில் கட்டுதல், ராமர் கோயிலை கட்டியே தீர்வோம், இது வந்து விஸ்வ இந்து பரிஷத்தோட முழக்கமாக இருந்தாலும் பின்னால் நடந்த பல சம்பவங்கள் வந்து இந்தியாவுக்கு, இன்னும் சொல்ல போனால் இந்திய பொருளாதாரத்துக்கே விடுக்கப்பட்ட சவால் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மேலை நாடுகள், குறிப்பா அரபு நாடுகள் நமக்கு வந்து வழங்கி வழங்கி வந்த மலிவு விலை எண்ணெய் இதெல்லாமே நிறுத்தி, எல்லாம் தொண்ணூத்தி ரெண்டு காலகட்ட நினைவுகள். அப்போ இப்பவும் மீண்டும் அந்த பிஜேபி வந்து ராமர் கோயில் ராமர் கோயில் மூலமாக வந்து இந்தியாவின் கலாச்சார ஒற்றுமையை பேணி பாதுகாக்கிறோம், ராமர் தான் இந்தியாவின் ஒரே முகம், இப்படி சொல்வது என்பது வாக்கு அரசியலுக்கு நல்லது இல்லை, நாட்டுக்குமே நல்லது இல்லை, வாக்கு அரசியல் அது எடுபடுறதும் இல்லை. ஆனாலும் பிஜேபி அதை கையில் எடுக்குதுன்னா அவங்களுக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பிஜேபி கிட்ட சாதனை இருக்குல்ல, பத்து வருஷம் இருக்கு. மோடி வந்து அவர் உண்மையிலேயே இந்தியாவின் பிரதமர்கள்ல இன்றைய தேதிக்கு வந்து அவர் தான் வலிமையான பிரதமர், அதை யாராலும் மறுக்க முடியாது. தனிப்பட்ட முறையில தனிப்பெருங்கட்சியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, வல்லமை பிஜேபி கிட்ட இருக்கு. பிஜேபியோட தேர்தல் மிஷினரி ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஆர் எஸ் எஸ் கீழே இருக்கிற ஆர் எஸ் எஸ் அமைப்போட பிரச்சார பலம் ரொம்ப ஸ்ட்ராங். இவ்வளத்தையும் தாண்டி எதுக்கு வந்து இந்த பிரச்சனையை கையில எடுக்கணும்? சாதனைகளை சொல்லியே ஓட்டு கேட்கலாமா பத்து வருஷம் கழிச்சு? ஏன் ஏன்னா அந்த பயம் எப்படி வருதுன்னா, நமக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்தினா தோத்து போயிருவோங்கிற பயம். அதனாலதான் அவரே டார்கெட் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து நம்ம ஓட்டு வங்கி ஐம்பது சதவீதமா உயர்த்தணும். ஐம்பது சதவீதமா உயர்த்துறதுக்கு என்ன வழி? இந்து ஓட்டு வங்கியை நம்ம எண்பது சதவீதம் இழுக்கணும்ன்றார். அது மோடி அவர்களே வெளிப்படையாகவே அவர் அரங்க கூட்டத்துல பேசின விஷயம் இது. அப்ப இந்து ஓட்டு வங்கியை இழுக்கணுங்கும் போது அவங்க வந்து ராமர் கோயில் பிரச்சனையை, ராமர் கோயில் திறப்பை வந்து கையில் எடுக்க.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.